World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
தாத்தங்கியார்பேட்டை நமது சங்கத்தின் உறுப்பினர் சி தியாகு அவர்களை ஆறாம் பாவத்தின் ஜோதிட சூட்சமங்கள் என்ற தலைப்பில் பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
மாதா பிதா குரு ஆகிய நால்வரையும் வணங்கி நான் என் தாய் தந்தரின் பாதம் தொட்டு எல்லாமல்ல ஸ்ரீ மதுக்கரை செல்லாண்டியம்மனின் பாதம் தொட்டு குலதெய்வத்தில் ஆசீர்வதியுடன் திருமூலரின் பாதம் தொட்டு இந்த உரையை துவங்க இருக்கிறேன். இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட பேச எடுத்துக்கொண்ட பாவம்ங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் பாவம். அப்பேற்பட்ட ஆறாம் பாவம்ங்கிறது நமக்கு அஞ்சாம் பாவத்திலேருந்து ரெண்டாம் பாவமாக வர்றதுனால அஞ்சு அப்படின்னா குழந்தைங்க, ரெண்டு அப்படின்னா குழந்தைங்களுடைய ஆரம்ப கல்வி ஸ்தானத்தை நம்ம வந்து குறிக்கிறோம். அப்படி ஐந்தாம் பாவத்திற்கு ரெண்டாம் பாவமாக வருவதால் குழந்தைகளின் வாக்குஸ்தானம் எனவும், மூன்றாம் பாவத்திற்கு நான்காம் பாவமாக வருவதால் மூணு அப்படின்னா இளைய சகோதரம், நான்கு அப்படின்னா இளைய சகோதரத்தோடைய உயர்கல்வி ஸ்தானம். ஆக இளைய சகோதரனுடைய உயர்கல்வி ஸ்தானம் எனவும், நான்காம் இடத்திற்கு மூன்றாம் இடமாக வருவதால் நான்காம் இடம் அப்படின்னா அம்மாவுடைய ஸ்தானம், மூன்று அப்படின்னா அம்மாவுடைய இளைய சகோதர ஸ்தானம் எனவும், பதினோராம் இடத்திற்கு எட்டாம் இடமாக வருவதால் பதினோராம் இடம்ங்கிறது நமக்கு மூத்த சகோதரங்களுடைய ஸ்தானமும், எட்டாம் இடம்னா அவங்களுக்கு ஏற்படக்கூடிய பேரு பேரதிர்ச்சி, பெரும் கஷ்டம், ஆக்சிடெண்ட்டு, வம்பு வழக்கு, போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே குறிக்குது. ஒன்பதாம் இடத்திற்கு பத்தாம் இடமாக வருவதால் ஒன்பதாம் இடம் அப்படின்னா அப்பா ஸ்தானம், பத்து அப்படின்னா அப்பாவுடைய தொழிலை குறிக்கக்கூடிய பாவம் அப்படின்னும், ஏழாம் இடத்திற்கு பன்னிரெண்டாம் இடமாக வருவதால் ஏழாம் இடம் அப்படிங்கிறது மனைவி, பன்னெண்டாம் இடம்ங்கிறது மனைவிக்கு விரயஸ்தானமாக வருவதால் இத்தனை ஸ்தானங்களை நம்ம வந்து குறிக்கிறோம். இப்போது பொதுவாக ஆறாம் பாவம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சத்ருஸ்தானம், ருண ரோகணஸ்தானம், மனைவிக்கு விரயஸ்தானம், தாயாரின் இளைய சகோதர ஸ்தானம், இளைய சகோதரனுக்கு கடன், கடன் சுமை நிவர்த்தி ஸ்தானம் எனவும் அழைக்கப்படுகிறது. பொதுவாக ஆறில் செவ்வாய் பகவானுங்கிறத உட்காந்துருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு ஆப்ரேஷன் பண்ணுவாங்க.
ஆறில் ராகு வந்து உட்காந்துருந்தாங்க அப்படின்னா அந்த ஜாதகர் பயந்த குணம், பயந்த நிலைமையில தான் எது எந்நேரம் பார்த்தாலுமே இருப்பாங்க. ஆறில் கேது பகவான் அவங்க உட்காந்துருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு குழப்பமான மனநிலைங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. இப்போது நம்ம ஒன்பது கிரகத்தில் என்னென்னமா ஒன் சூரியன்லேருந்து கேது பகவான் வரைக்கும் உட்காந்துருந்துச்சு அப்படின்னா என்னென்ன பலன் சொல்கிறதுங்கிறத நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். ஆறாம் இடத்துல சூரிய பகவான் வந்து உட்காந்துருந்தாங்க அப்படின்னா ஜாதகருக்கு அரசியல் ஆதாயம் உண்டு. ஜாதகருடைய தாயுடைய இளைய சகோதரம், அதாவது ஜாதகருக்கு சித்தி முறை வேணும். அவங்க வந்து சிறப்பான ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை தான் வந்து வாழ்வாங்க. அப்பாவுக்கு ஊரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கௌரவமான ஒரு பதவிங்கிறது இருக்கும். ஜாதகருடைய இளைய சகோதரம்ங்கிறது பேர், புகழ், பட்டம் இந்த மாதிரி ஒரு படிப்பை தான் வந்து தேர்ந்தெடுத்து படிப்பாங்க. மனைவிக்கு அப்பா மூலியமாக விரயம் வரத்துக்கான வாய்ப்புங்கிறது இருக்குது. குழந்தைகள் நிர்வாக திறமை இது எல்லாமே ரொம்பவே அற்புதமாக வந்திருக்குங்க. அதுக்கு அடுத்தது ஆறில் சந்திர பகவான் இதில் உட்காந்துருந்தாங்க அப்படின்னா ஜாதகர் கலைத்துறையில் ஒரு சிறந்து வந்து விளங்கக்கூடிய ஒரு நபராக தான் வந்து இருப்பார். ஜாதகருடைய தாயோடைய இளைய சகோதரம் வந்து சஞ்சல புத்தி உடையவளாக இருப்பாங்க. அப்பா இசையில் மீது அதிகளவில் ஒரு ஆர்வம் கொண்டவங்களாக வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. ஜாதகருடைய இளைய சகோதரம் கலைத்துறையில் ஒரு பேர் பட்டம் பெறக்கூடிய நபராக வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. அதே மாதிரி மனைவிக்கு அம்மா மூலியமாக விரயம் வரத்துக்கான வாய்ப்புங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்குது. குழந்தைங்களுக்கு அன்புடன் பாசத்துடனும் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட பழகுவாங்க அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கலாங்க. இதுவே ஆறாம் வீட்டில் செவ்வாய் பகவான் இந்த உட்காந்துருந்தாங்க அப்படின்னா ஜாதகர் மருத்துவத்துறையில் இருக்கிற மாதிரி வாய்ப்புங்கிறது இருக்குது. ஜாதகருடைய சித்தி முறை வேணும்னு சொன்னேன் இல்லையா, அவங்க எந்த ஒரு உதவி கேட்டாலும் தயங்காமல் செய்வாங்க. அப்பா சுயதொழில் பண்ணக்கூடிய யோகம்ங்கிறது ரொம்பவே இருக்குது. ஜாதகருடைய இளைய சகோதரம் மருத்துவ சம்பந்தப்பட்ட துறையில் வந்து இருப்பாங்க. மனைவிக்கு சகோதரனால் விரயம் வரத்துக்கான வாய்ப்புங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்குது. குழந்தைக்கு கோவத்தனம், பிடிவாதத்தனம், சண்டாளத்தனம் இதெல்லாமே ரொம்பவே அதிகமாக வந்துருக்கோங்க. அதுவே ஆறாம் இடத்துல புதன் பகவான் வந்து உட்காந்துருந்தாங்க அப்படின்னா ஜாதகர் கல்வியில் சிறந்து விளங்குவாங்க.
அம்மாவுடைய இளைய சகோதரம்ங்கிறத நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி சிடு சிடுன்னு மற்றவங்கள்ட்டையும் சரி அவங்க வீட்டாளுங்கள்ட்டையும் சரி கண்டிப்பாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. அப்பாவுக்கு வியாபாரம் சம்பந்தப்பட்ட ஒரு துறையில் மிகப்பெரிய ஒரு ஆளாகிற மாதிரி தான் வாய்ப்புங்கிறது வந்து இருக்குது. ஜாதகருடைய இளைய சகோதரம் கணித கம்ப்யூட்டர் சார்ந்த துறையில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருப்பாங்க. மனைவிக்கு தாய் மாமன் மூலியமாக விரயம் வரத்துக்கான வாய்ப்புங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்குது. குழந்தை சுறுசுறுப்புத்தனம் கெட்டிக்காரத்தனமாக இருக்கிற மாதிரி தான் வாய்ப்புங்கிறது ரொம்பவே அதிகமாகங்கிறது இருக்குங்க. அது ஆறாம் இடத்துல குரு பகவான் வந்து உட்காந்துருந்தாங்க அப்படின்னா ஜாதகர் ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பெரிய லெவலில் ஈடுபாடு உடையவர்களாக இருப்பாங்க. அம்மாவுடைய இளைய சகோதரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்மீக பாடல் பாடுறது, கோவிலில் பஜனை பாட்டு பாடுறது, இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட ரீதியாக இருப்பாங்க. அப்பாவு உணவு சம்பந்தப்பட்ட துறையில் ஒரு மிகப்பெரிய லெவலில் சாதிக்கிற மாதிரி தான் வந்து வழி இருக்குது. ஜாதகருடைய இளைய சகோதரமும் பி யூஜி முடிச்சுட்டு பிஜி முடிச்சுட்டு பிஹெச்டி முடிச்சுட்டு ஒரு ப்ரொஃபஷனல் லைனில் தான் வந்து இருந்துட்டு வந்து இருப்பாங்க அப்படிங்கிறோம். மனைவிக்கு அந்நியர் மூலியமாக ஏதாவது ஒரு செலவுங்கிறது வந்து வரத்துக்கான வாய்ப்புங்கிறது இருக்குது. குழந்தை வந்து பொறுப்புடனும் பொறுமையாகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்புமே அவங்களுக்கு ரொம்பவே அதிகமாங்கிறது இருக்குங்க. இதுவே ஆறாம் வீட்டில் சுக்கிர பகவான் வந்து இருந்தாங்க அப்படின்னா அந்த ஜாதகர் அசைவ பிரியர் அசைவ பிரியராக வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. மனைவியோ அம்மாவுடைய இளைய சகோதரம்ங்கிறத நமக்கு பார்க்கும்போது ஆடை அலங்கார பிரியராக வந்து பார்த்தீங்கன்னா இருப்பார்கள். அப்பா ஒரு கடற்கரை துறையில் வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஜாதகருடைய இளைய சகோதரம்ங்கிறது இப்போ ஒரு ஃபேஷன் டிசைனிங் பியூ ஒரு பியூட்டிஷியனாக இருக்கலாம், இல்லை அப்படின்னா ஒரு மேக்கப் ஆர்டிஸ்டாக இருக்கலாம். இந்த மாதிரிலாம் தான் இருக்கிற மாதிரி வாய்ப்புங்கிறது இருக்குது. மனைவிக்கு சகோதரி மூலியமாக விரயம் வரத்துக்கான வாய்ப்புமே நமக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. குழந்தைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மற்றவங்கள ஒரு கவர்ற மாதிரி ஒரு இனிமையான பேச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா பேசுவாங்க. இதுவே ஆறாம் வீட்டில் சனி பகவானுங்கிறத உட்காந்துருந்தாங்க அப்படின்னா ஜாதகர் பிறருக்காக தன்னலம் கருதி வேலை செய்கிறதுல ரொம்பவே ஒரு ஆர்வம் ஆர்வத்தோடு தான் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. ஜாதகருடைய அம்மாவுடைய இளைய சகோதரம் நமக்கு வந்து பார்க்கும்போது எந்த ஒரு துறையிலையுமே எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும் அவங்க பெரிய லெவலில் ஈடுபாடு அப்படிங்கிறதுக்கு வந்து காட்ட மாட்டாங்க. அப்பா இரும்பு ராடு சம்பந்தப்பட்ட துறையில் வேலைங்கிறது செஞ்சிட்டு வந்து இருப்பாங்க. ஜாதகருடைய இளைய சகோதரமும் தொழில் சம்பந்தப்பட்ட கல்வியை தான் தேர்ந்தெடுத்து வந்து பார்த்தீங்கன்னா படிப்பாங்க.
மனைவிக்கு சித்தப்பா மூலியமாக விரயம் வரத்துக்கான வாய்ப்புங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. குழந்தைக்கு மந்த நிலை, எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், எந்த ஒரு செயலாக இருக்கட்டும், சுறுசுறுப்பாக செஞ்சு முடிக்கவே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டாங்க. ரொம்ப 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 இழிவை வந்து பார்த்தீங்கன்னா படுத்திக்கிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. அப்போது ஆறாம் வீட்டில் ராகு பகவான் வந்து உட்காந்துருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு பயந்த குணம், பயந்த கோளாறு அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்க. அம்மாவுடைய இளைய சகோதரமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சலிச்சுக்கிட்டு தான் ஒரு வேலையை வந்து பார்த்தீங்கன்னா செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்பாவும் ஒரு வெல்டிங் துறையில் ஒரு நல்ல ஒரு உத்தியோகமாக இருக்கிற மாதிரி தாங்க வந்து இருக்குது. மனைவிக்கு அப்பாவுடைய அம்மா அப்பா மூலியமாக விரயம் வரத்துக்கான வாய்ப்புங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்குது. குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்கள்ட்ட ஏமாற்றிக்கிட்டு, மற்றவங்கள்ட்ட பொய் சொல்லிக்கிட்டு, மற்றவங்க மற்றவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா பித்தலாட்டம் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி தாங்க வந்து இருப்பாங்கங்கிற மாதிரி தாங்க வந்து இருக்குது. அதுவே ஆறாம் இடத்துல கேது பகவான் வந்து உட்காந்துருந்தாங்க அப்படின்னா ஜாதகர் மனசை அலைப்பாய விடமாட்டாங்க. ஜாதகருடைய அம்மாவுடைய இளைய சகோதரமும் வந்து பார்த்தீங்கன்னா மன சஞ்சலத்தோட தான் இருப்பாங்க. அப்பா மருத்துவ சம்பந்தப்பட்ட ஒரு துறையில் கண்டிப்பாக இருப்பாங்க. மருத்துவ சம்மந்தப்பட்ட துறைனா ஒரு ரெஃபாக இருக்கலாம், இல்லை அப்படின்னா ஒரு டெக்னீஷியன்ஸாக இருக்கலாம், இல்லாட்டி ஒரு நர்சிங் படிச்சுட்டு மருத்துவ சம்மந்தப்பட்ட துறையில் தான் வந்து பார்த்திங்கன்னா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஜாதகருடைய இளைய சகோதரமும் நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சித்தா, ஆயுர்வேதா, அக்குபஞ்சர் சம்மந்தப்பட்ட துறையில் வந்து சிறந்து வந்து விளங்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்துருக்கு. அம்மாவுடைய மனைவிக்கு அம்மாவுடைய அப்பா அம்மா மூலியமாக விரயம் வருது வரத்துக்கான வாய்ப்புங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்குது. குழந்தைங்க ஞானத்துடன் செயல் செயல்படுறதுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. அதாவது பொதுவாகவே ஆறாம் பாவம் தனது தசாபுத்தி அந்தரங்களில் மிகவும் வலுவுடன் செயல்படுகிறது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துட்டு, இதில் ஆறாம் பாவத்தில் சுப கிரகங்கள் அமர்வது காட்டிலும் பாவ கிரகங்கள் அமர்ந்திருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எதிரிங்களை ஈஸியாக ஜெயிச்சிடலாம். இதுவே பாவ கிரகங்கள் வந்து அமராமல் நமக்கு ஆறாம் பாவகம் பகை, நீசம், அஸ்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிருந்தாலும் கண்டிப்பாக நம்ம எதிரிகள்கிட்ட தோற்று தான் வந்து போவோம். பொதுவாகவே நம்மளுடைய கர்ம வினைகள் குறிக்கக்கூடியது பத்தாம் பாவமாக இருந்தாலும் ஆறாம் பாவகம் தான் சப்போர்ட் பண்ணுது. இப்போ நம்மளுடைய கர்ம வினைகளை அழிக்கணும் அப்படின்னா நம்ம கோவில்லையோ இல்லை வீட்லேயோ இல்லை நம்மளுடைய ஆஃபீஸ்லேயோ பெரும்பாலான இடத்துல நம்ம விளக்கேற்றும் போது நம்ம மனசளவில் வேண்டிக்கணுங்க. இல்லாட்டி வாய் விட்டு கூட இந்த ஒரு மந்திரத்தை சொல்லலாம். முற்பிறவியில் செய்த பாவங்கள் எப்பிறவியிலும் தொடராமல் இருக்க நான் என் தாய் வழி வந்த கர்ம வினைகளும் என் தந்தை வழி வந்த கர்ம வினைகளும் நான் இந்த பூமிக்கு கொண்டு வந்த கர்ம வினைகளும் இன்றோடு நிவர்த்தி ஆகட்டும் என்று கூறி இந்த உன்னதமான வாய்ப்பளித்த அனைத்து ஜோதிட ஆசான்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். என்னோட பேர் தியாகு. நான் வந்து தாத்தைங்கார்பேட்டை அப்படிங்கிற ஊர்லேருந்து வரேன். என்னுடைய ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி ஏழு சைபர் முந்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. நன்றி, வணக்கம்.
திரு தியாகு அவர்களுக்கு நமது சங்கத்தின் சார்பாக ஜோதிட ஞான செல்வன் என்ற விருது வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. Camera please.